கிட்னி ப்ராப்ளத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது யூரியா லெவல் அதிகம், creatinine level increase, haemoglobin level குறைவு, மற்ற சிம்டம்ஸ் எல்லாம் பார்க்குறோம். கூடவே அவங்க வந்து சிலர் வெயிட் குறைஞ்சிருவாங்க. கிட்னி பேஷண்ட் கிட்னி ப்ராப்ளம் வந்த பிறகு திடீர்னு ஏழு கிலோ, எட்டு கிலோ, பத்து கிலோ ஒரு மாதத்தில் குறைஞ்சிருக்கலாம். அப்போது உங்கள் கிட்னி சுருங்குது, மேலும் இன்னும் சுருங்கி வர்றதுன்னு அர்த்தம். இன்னொன்று, வியர்வையே வராது. அதை வச்சே நீங்கள் கிட்னி ப்ராப்ளம் நமக்கு வரப்போகுது, வந்துருச்சுன்னு உஷாராயிடணும். உடனே இம்மீடியட் பிளட் டெஸ்ட் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு என்ன லெவல் இருக்குன்னு பார்த்து இம்மீடியட்டு எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடணும். அப்போ டயாலிசிஸ்க்கு தள்ளாமல் பாதுகாக்க முடியும். இப்போது இந்த கிட்னி பேஷண்ட்க்கு டயட்டு சொல்கிறேன். ஜென்ரலாக வந்து பப்பாளி, பைனாப்பிள், கொஞ்சம் கொய்யா, கொஞ்சம் மாதுளம், பேரிக்காய், ஆப்பிள், நாவல் பழம், இது நல்லா சாப்பிடலாம். அதாவது இதுவே ஒன்றுன்னா ஒன்றுன்னா உணவு போல் எடுத்துக்கலாம். ஒரே நேரம் எல்லா பழம் இல்லை, முதல்ல ஏதாவது ஒரு பழம், அதுக்குள்ளே நமக்கு போதும்னு தோணும், விட்டுருங்க. திருப்பி பசிக்கும், திருப்பி இன்னும் இன்னொன்று இன்னும். அதை விட்டுட்டு மக்கள் இட்லி, தோசை, சாதம், பிரியாணி எல்லாம் போட்டு சாப்பிட்டா உடம்பு குணம் ஆகாது.